அப்பாட, நம்மளால் முடிஞ்ச ஏதோ ஒரு டெக்கரேஷன் பண்ணியாச்சு. அம்மா அப்பா வாங்க. அட கேக்கு சூப்பராக இருக்குது, இப்போவே எடுத்து சாப்பிடணும் போல இருக்குது. பரவாயில்ல, நம்ம சொன்ன மாடலில் அப்படியே போட்டிருக்காங்க. என்ன கேக்கு வந்துட்டா? நல்லா இருக்கே, நல்ல மாடலாக சொல்லியிருக்க.
சந்தோஷம் கூப்பிட வேண்டியதானே? கூப்பிட்டு கேட்க விட்டு. சந்தோஷ், சந்தோஷ்.
அம்மா சந்தோஷத்துக்கு ஒரு மோதிரம் வாங்கினேன். அதை இப்போ எல்லாரும் சர்ப்ரைஸ் ஆட்டு கேக்குக்குள்ளே வைக்காங்க. அந்த மாதிரி கடையிலேருந்து கேக்குக்குள்ளே வச்சு கொண்டு வரலாம்னு நினச்சேன். சரி வேண்டாம், நம்ம அண்ணம்லாம் கையிலே கொடுத்துருவோம் அப்படின்னு நினச்சி வந்துட்டேன். அப்படியா? சரி சரி சரி, உங்கள் அண்ணனுக்கு நீ எடுத்து கொடுக்க. சந்தோஷு சந்தோஷு இங்கே வா, உன் தங்கச்சியை பாரு என்னெல்லாம் உனக்கு பண்ணியிருக்கான்னு.
ஏய் என்ன பர்த்டேக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு போல? நான் என்ன சின்ன பிள்ளையா? என்ன கேக்லாம் வாங்கியிருக்கேன்?
ஆமாம் சந்தோஷு, வா வந்து கேக் கட் பண்ணு. இது என்ன இந்த ட்ரெஸ் போட்டிருக்க? வேற அம்மா எடுத்து அந்த ட்ரெஸ் போட்டுருவா போ.
இருக்கட்டுமா இருக்கட்டும், இப்போதான் மாத்தினேன், அது புதுசா அப்படி இருக்கட்டு. கோயிலுக்கு தான் போவோம்ல, அப்போ போட்டுக்கிறேன்.
சரி வாங்க சார், முதல்ல கேக்கை கட் பண்ணுங்க, இல்லை கேக்கு மெல்ட் ஆயிரும்.
ஏய் என்ன கேக் வாங்குற அளவுக்கு நீ பெரிய மனுஷியா வளர்ந்துட்டேனே? நல்லா இருக்கு டெக்கரேஷனு கேக்லாம்.
கேக் மட்டும் இல்லை, உனக்கு வேற ஒரு சர்ப்ரைஸ் நான் வச்சிருக்கேன். நீ முதல்ல கேக் கட் பண்ணு, அப்புறம் தான் அது தருவேன்.
அம்மா பாருங்க, பெரிய மனுஷியாட்டம் பேசிட்டு இருக்கா.
ஆமாம் ஆமாம், அவள் பெரிய மனுஷி தானே. சரி கேக்கு வெயிட் கட் பண்ணு Santhosh. Happy birthday to you, happy birthday to you, happy birthday to my dear அண்ணன், happy birthday to you. God bless to.
இந்தாங்கம்மா கேக் சாப்பிடுங்க. அப்பா இந்தாங்க சாப்பிடுங்க. இந்தா என் ஆசை அருமை தங்கச்சிக்கு cake.
Thank you thank you. என்ன கேக் பிடிச்சிருக்கா? ஐஸ்கிரீம் கேக் ஆக்கும். நெட்டில் பார்த்து இதே மாடலில் வேணும்னு சொல்லி தான் ஆர்டர் கொடுத்தேன்.
அப்படியா, பரவாயில்லையே, சூப்பராக இருக்கு கேக்கு. எனக்கு பிடிச்ச கலர்லேயே கொடுத்துருக்க, golden pink.
Thank you thank you. சரி கண்ணை மூடு, ஒரு சின்ன சர்ப்ரைஸ் என்னால் முடிஞ்சது.
என்ன குடு லூசு, கண்ணை மூடு காதை மூடுன்னு.
கண்ணை மூடுனே ப்ளீஸ். இன்னைக்கு ஒரு நாளாவது கேளு, நான் சொல்லுறது தங்கச்சி சொல்லுறது இன்னைக்கு ஒரு நாளாவது கேளேன்.
சரி நீ சொல்றேன்னு கண்ணை மூடிருக்கேன், ரொம்ப நேரம்லாம் மூட மாட்டேன்னு சொல்லிட்டேன். சீக்கிரம் சர்ப்ரைஸும் தந்துரு.
பொறு பொறு, அப்படி கேட்ட உடனே தந்துட முடியுமா? கொஞ்சம் கண்ணை மூடிட்டு நில்லு. ஆ இப்போ கண்ணை திற பார்ப்போம். இந்த என்ன என்னோட ஒரு சின்ன கிஃப்ட் சரியா?
ஏய் சூப்பரா இருக்கு ரிங்கு, எனக்கு பிடிச்ச மாடல் எடுத்திருக்க, நல்லா இருக்கு, எக்ஸ்பென்சிவா இருக்குமே.
எவ்வளோ எக்ஸ்பென்சிவாக இருந்தா என்ன, எங்கள் அண்ணனுக்கு நான் எடுத்து கொடுக்குறேன். பிடிச்சிருக்கா? கையில் போட்டு பாரு.
ஆ கரெக்டான சைஸ் தான் எடுத்திருக்க, நல்லா இருக்கு.
நான் தான் வருஷம் வருஷம் என் மகனுக்கு தங்கம் கொடுப்பேன். இந்த அடி கொடுக்க மறந்து போனேன், அதான் தங்கச்சி வாங்கியிருக்கா.
அம்மா பாருங்க, ரிங் நல்லா இருக்குமா?
எங்கே கொடு பார்ப்போம். ஏன்ட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லலடா, இப்போ தான் சொன்னா அண்ணனுக்கு ஒரு மோதிரம் வாங்கியிருக்கேன்னு. ம் நல்லா இருக்கு மோதிரம், அழகா எடுத்திருக்கல, நல்லா கட்டியா நல்லா இருக்கு. என்னங்க மோதிரத்தை பாருங்க, நல்லா அழகா எடுத்திருக்க திவ்யா. ம் மோதிரம் நல்லா இருக்கு திவ்யா, நல்லா இருக்கு மோதிரம். என்னங்க இப்போ மகன்கிட்ட சொல்லிடுவோமா? பொறு மீனாட்சி, அவசரப்படாத. அதான் நான் வீட்டை சொல்லியிருக்கோம்ல, அவன் பக்குவமாக சொல்லுவான், சொன்னதுக்கப்புறம் நம்ம சொல்லுவோம், அவசரப்படாத.
இந்த சத்யா கோயிலில் நம்மகிட்ட சொல்லாமல் அவ பாட்டு போயிட்டா. ஃபோனாவது பண்ணால பேர எவ்வளோ நேரம் ஆகுது? சரி நம்ம ஒரு ஃபோன் பண்ணுவோம். என்ன அப்போ இருந்தே ஃபோன் பண்ணால் இப்படி தான் கேட்குது. டவர் ப்ராப்ளமா என்னன்னு ஒன்றும் புரியலையே. ஒருவேளை ஃபோனில் சார்ஜ் ஏதாவது போடாமல் வச்சிருக்காளா? இன்னொரு கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்ன இப்படியே கேட்டுட்டு இருக்கு? சரி ரவிக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாம். இந்த சத்யாவது ஒரு ஃபோன் பண்ணலாம்ல. நம்ம ஊரில் இருந்துட்டே சத்யிட்ட பேச முடியல. பேசாமல் பைக் எடுத்துகிட்டு அங்கே போய் பார்த்துடலாமா? இல்லாட்டா வேண்டாம், அவங்க அம்மா தங்கச்சி எல்லாரும் கண்டிப்பாக வந்திருப்பாங்க. யாராவது பார்த்தா அது வேற. சரி நம்ம ரவிக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போம். Hello hello Ravi.
ஆ சொல்லல மாப்பிள்ள, அஹ், இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அது சொல்லதுக்கு தான் கோயிலுக்கு வந்தேன். நீ யார்ட்டையோ ஃபோன் பேசிட்டு இருந்த, சரின்னு கிளம்பிட்டேன்.
நிற்க வேண்டியது இல்லை, நான் என்ன மணிக்கர் கணக்கிலே பேசினேன். சோய்பா யார் ஐஸு தான் ஃபோன் பண்ணா பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்றதுக்கு. அதான் அவள்கிட்ட தான் பேசிகிட்டு இருந்தேன். உன்னை பக்கம் உன்னையும் காணும், சத்யாவை பார்த்தா சத்யாவையும் காணும். இந்த சத்யாவுக்கு வேறு அப்போ இருந்தே ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கேன். டீன் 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 சவுண்டு தான் போகுதே தவிர ஃபோன் எடுத்த மாதிரி இல்லை. ஃபோனில் எதுவும் பிரச்சனையா, இல்லை டவர் ப்ராப்ளமா, இல்லை சார்ஜ் போடலையா, ஒன்றும் தெரியல.
சரி சந்தோஷம் எதுவும் காலையில சொல்லலாம், இப்போ சொல்ல வேண்டாம்.
என்னல மாப்பிள்ள லைனில் இருக்கியா, கட் பண்ணிட்டியா? சத்தமே இல்லை.
ஆ இருக்கம்ல, சொல்லு. பிறந்தநாள்லாம் எப்படி முடிஞ்சு? ட்ரீட் எதுவும் இல்லையா பிறந்த நாளுக்கு?
ட்ரீட் தானே வச்சுட்டா போச்சு. என்ன வேணும்? பிரியாணியா, சிக்கன் பிரியாணியா, மட்டன் பிரியாணியா, என்ன வேணும்? நாளைக்கு என்ன ஹோட்டல் கூட்டு போகிறேன், சரியா?
ஆ சரி மாப்பிள்ள, நீ நாளைக்கு கண்டிப்பா கூட்டிட்டு போவ.
ஏமா மாப்பிள்ள நான் வாங்கியே தர மாட்டேன், ஏன் இழுக்க, நாளைக்கு கண்டிப்பாக வாங்கி தரேன். இன்னைக்கு பிறந்தநாள் இப்போ திவ்யா வீட்டில் இவ்வளோ நேரம் ஒரே பார்ட்டி மாதிரி நல்லா செலிப்ரேட் பண்ணிட்டா. வீட்டெலாம் டெக்கரேஷன் பண்ணி எனக்கு தெரியாமல் கேக்லாம் ஆர்டர் கொடுத்துருக்கல மாப்பிள்ள. மோதிரம் வேறு, மோதிரம் இப்போ தான் ப்ரெசென்ட் பண்ணா. இப்போ தான் கேக் கட் பண்ணிட்டு மேலே வரேன். சரி உனக்கு ஃபோன் பண்ணுமான்னு பண்ணேன்.
அப்படியா? அப்ப மோதிரம் கிடைச்சிருக்கு பிறந்த நாளுக்கு. அப்ப ரெண்டு ட்ரீட்டா வச்சிருல மாப்பிள்ள?
வாள் அங்கே ரெண்டு ட்ரீட் நான் மூணு ட்ரீட்டாகவே வச்சிருக்கேன். ஒன்று வந்து பர்த்டே, இன்னொன்று ரிங் கிடச்சிது, மூணாவது சத்யா வந்திருக்கா, அதுக்கு மூணு ட்ரீட் வச்சிருக்கேன்னா.
ஆ சரி மாப்பிள்ள, ட்ரீட் வச்சா சரிதான். சரி மாப்பிள்ள, உன்ட ஒரு ரெண்டு முக்கியமான விஷயம் பேசணும். நாளைக்கு காலையில வீட்டுக்கு வருவியா?
முக்கியமான விஷயமா? என்னதுல சொல்லு. ஏன் பொண்ணு ஏதாவது வீட்டில் பார்த்துருக்காங்களா, அதை பற்றி பேசுறதுக்கா?
இல்ல இல்ல மாப்பிள்ள, அதெல்லாம் இல்ல. அந்த கொடூர சம்பவம்லாம் எனக்கு நடக்காது. வேற ரெண்டு விஷயம் முக்கியமான விஷயம் பேசணும் உன்ட்ட. கண்டிப்பா நாளைக்கு காலையில வந்துரு.
என்னல சொல்லு, எதுவாக இருந்தாலும். என்ன ஏதாவது பிரச்சனையா?
இல்ல இல்ல, பிரச்சனைலாம் இல்ல. நீ வா, நான் சொல்றேன். இன்னைக்கு ஒரு பிறந்த நாள், நல்லபடியா தூங்கு சரியா? நாளைக்கு காலையிலே வந்துரு.
ஆ சரில மாப்பிள்ள, கண்டிப்பாக வரேன். சரியா? சரி வைக்கட்டுமா?